ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு நான் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ஒரே சவுண்டாக இருந்தது. நிறைய பேர் நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லாரி வந்து கல்லுங்க வந்து கொட்டிட்டு போயிட்டாங்க. இது இதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு தடவை பண்ணாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் டீசெண்டாக வந்து பண்ணவங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தர மேலேயே பார்த்தீங்கன்னா போட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சு, அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. அது அப்புறம் கதை. ஆனாலும் வந்து ஒருத்தவங்க வீடு இருக்குது, அவங்க வீட்டு முன்னாடி இப்படி கொட்டக்கூடாது. இந்த வழியாக போகிற வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த தரை மேலே வந்து போய் போய் அந்த தரை கொஞ்ச நஞ்சம் இருந்ததும் பார்த்தீங்கன்னா முழுக்கவே போயிடுச்சு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மண்ணு மண்ணாக தான் இருக்குது. அது அந்த அளவுக்கு வேஸ்ட்டாக போச்சு. அதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் எரிச்சலாக இருந்தது. ஆனால் இந்த கல்லுங்க இது வந்து குவியலாக இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அது சரி செஞ்சு ரோடு வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி தலைவர் வந்து பார்த்தேன் நான், அவர்கிட்ட கேட்டிருந்தேன், என்ன சார் இந்த கல் இங்கே கொட்டுட்டீங்க, வண்டிங்கெல்லாம் பாருங்கள் தரை மேலே ஏறி ஏறி போய் இது தரையெல்லாம் வீணாக போச்சு, கொஞ்சம் நஞ்சம் இருந்ததும் போயிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமாம்ப்பா நேற்று டக்குன்னு கை காமிச்சு சொல்கிறதுக்குள்ளே அவங்க கொட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் முடிஞ்சால் இங்கேயும் ரோடு போட பார்க்குறீங்களான்னு கேட்டதுக்கு, ரோடு போடுறீங்களா சரிங்கன்னு கேட்டேன் என் வீட்டு முன்னாடி. இந்த பக்கம் ரோடே இல்லைப்பா, உங்களுக்கு இந்த பக்கம் ரோடு கனெக்டிவிட்டி இல்லை, முட்டுச்சந்து மாதிரி தான் வரும் உங்களுக்கு, வேணும்னா உங்கள் வீட்டு வரைக்கும் வரையும் நான் ரோடு போட சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஆர்டர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போடுவாங்களோ போட மாட்டாங்களோ, ஆனால் அவர் வந்து சொன்னார் இல்லையா, அவர் சொன்னதுக்காக கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி போட்டு தான் ஆகணும். ஸோ தினமும் பார்த்தீங்கன்னா வீட்டு வழியாக தான் நிறைய ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போவாங்க. தினமும் இவங்க ரொட்டீன் இது தான். ஸோ அந்த ஆடுங்கள்லாம் பார்க்குறப்ப எனக்கு வந்து உள்ளுக்குள்ளே தோணுச்சு, இந்த ஆடுங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லையா, இந்த ஆடை வந்து ஒரு நாள் பலி கொடுத்து அதை வந்து, அதாவது ஆடை வெட்டி தானே அங்கே வந்து சாப்பிடுவாங்க, அதனால் அதை நினச்சேன். அதெல்லாம் தெரியாமல் இதுங்க எவ்வளோ சந்தோஷமாக வந்து இப்போ மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது பாரு, ஆனால் அதுங்களோட ஃப்யூச்சர் பற்றி அதுங்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டேன். ஸோ நிறைய பேர் நம்மளும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் பற்றி தெரிஞ்சும் ஆறு அறிவு இருந்தும் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிவிட்டு கடைசியில் மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அது என்ன சொல்கிறது, உதாரணத்துக்கு என்னுடைய கசினும் கசினோட ஹஸ்பண்டும் என்னை பலியாடாக ஆக்கி ஏதோ பிரச்சனையில் கொண்டு போய் விட போகிறாங்கன்னு எனக்கு ஃபஸ்ட்டில் இருந்தே சிக்னல்ஸ் நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. எங்கள் அம்மாவும் சொல்லவும் சொன்னாங்க. நிறைய கடவுளும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லோன் அப்ளை பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா அது ரிஜெக்ட் ஆகிட்டு வெளியில் வர மாதிரியெல்லாம் பண்ணிட்டாரு. நான் அதுக்கப்புறம் மெனக்கெட்டு நான் அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், சரி ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணால் நல்லா வருவாங்க, அவங்களும் வாய் வெட்டி கேட்டுட்டாங்க இல்லையா, நம்ம உதவலாமேன்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு உதவி பண்ணி உபதிரத்தில் மாட்டிக்கிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பலியாடாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் யதார்த்தம். ஆறு அறிவுள்ள நம்ம வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கக்கூடாது. சவுண்டு மைண்டாக இருக்கவங்க இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்கன்னு ஒருத்தவங்க கமெண்ட் கூட வச்சுருந்தாங்க. அது கிட்டத்தட்ட அது கண்டிப்பாக ஏற்புடையது தான். நான் வந்து இந்த மாதிரி உதவி பண்ணியாவது பாசத்தை, அன்பை, பரிவை இதெல்லாம் வந்து எதிர்பார்த்தேன். ஸோ காசு கொடுத்தாலும் உறவு வந்து உறவுக்காரங்க நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. ஸோ காசு கொடுத்தும் பாசத்தை விலைக்கு வாங்க முடியாது. ஸோ அவங்கவுங்க எப்பயும் போல தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாதுன்ற மாதிரி தான் வந்து வாழுவாங்க. நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளை நடு ரோட்டில் உட்கார வைப்பாங்க. இதெல்லாம் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஏதேதோ சொல்கிறாங்க அஷ்டம சனி, அதனால கடைசியில் முடிகிறப்ப அப்படி தான் வந்து ஆட்டி வைப்பார். கண்டிப்பாக மார்ச் இருபத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்கள் காசு உங்களுக்கு வந்துடும் பாருங்கள், அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் ஜாக்பாட்டு தான் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. நல்லா படித்தவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நம்புகிறாங்க. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் தான். ஸோ அது கடவுள்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு ஒப்பீனியனோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து சேர்ந்து என்னுடைய அம்மா வந்து மேலேருந்து நமக்கு நல்லது செய்கிறாங்களான்னு பார்ப்போம். ஸோ அம்மாவோட ஆத்மாவும் சாந்தி அடையணும்னா கசினுக்கு நான் வாங்கி கொடுத்த அந்த லோன் இஎம்ஐஸ்லாம் எனக்கு திரும்பி வந்து அவங்க அந்த கடனை கரெக்டாக மாதம் மாதம் கட்டி முடித்தாங்கனாலும், இல்லைனாலும் ப்ரீ க்ளோஷர் பண்ணுற மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்கனாலும் எனக்கும் நிம்மதி, எங்கள் அம்மாவோட ஆன்மாவும் கண்டிப்பாக சாந்தி அடையும். ரொம்ப நெருக்கடியில் நாங்கள் இருக்கோம். எல்லா பிரச்சனையும் இவங்களுக்கு கடன் கொடுத்து உதவ போய் தான் நடந்தது. அது அவங்களுக்குமே தெரியும். யூடியூபெல்லாம் நல்லா பார்க்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் பேசுகிறாங்க. அவள் லாவண்யா எப்படியாப்பட்டவளாக இருப்பான்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப செல்ஃபிஷ். எப்படி ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து பிரேக் பண்ணி கொடுடான்னு சொல்லி கேட்டாலும் அன்றைக்கி நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னனோ அதுக்கு அடுத்த நாள்லேருந்து என் நம்பரை பிளாக் பண்ணிவிட்டு என் கூட பேசாமல் இன்னைக்கு வரையுமே நான் கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்குது. இந்த ஆளாவது நூறு கால் பண்ணால் ஒரு காலுக்கு எடுக்கிறாரு. அந்த அம்மா வந்து பெரிய சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னா பிரைம் மினிஸ்டரு, அந்த மூதேவி எடுக்க மாட்டேங்குது. சரியா? அப்போ அவள் எப்படியாப்பட்டவன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். பயங்கர செல்ஃபிஷு. அவள் என்னுடைய அம்மா அப்பாவையும் மிஸ்யூஸ் பண்ணி என்னையும் மிஸ்யூஸ் பண்ணிட்டா. இவ என்ன தான் பண்ண போகிறான்னு தெரியல. புருஷன் சரியில்லைன்னா புருஷனை வந்து அடித்து முன்னுக்கு கொண்டு வரணும். நல்லா இருந்த என்னை வந்து சித்திரவதை பண்ணது பத்தாது, அங்கே என்னடான்னா அங்கே போய் உக்காந்துக்கிட்டு என் உயிரை வாங்குதுங்க. அது கெட்டால் கெட்டுட்டு போகுது, என்னை ஏன் கெடுத்து விட்டுட்டு அதுங்க ஒற்றுமையாக இருக்குதுங்க. கடைசியில் பிச்சை எடுத்தால் கூட ஒற்றுமையாக எடுக்குங்க போல் குடும்பம் மொத்தமாக. ஆனால் என்னை மட்டும் இங்கே வந்து தனியாக தவிக்க விட்டு வேடிக்கை பார்க்குதுங்க. யூடியூப்பில் உட்காந்து நோட்டம் விடுங்க, வேறு எதுவும் இல்லை. நமக்கு ஃபோன் கால்லாம் எடுக்க மாட்டாங்க. நமக்கு ஆறாம் தேதின்னு சொல்லிட்டு இப்படியே தான் தள்ளி போடுவாங்க. இதுக்கு பேர் தான் புறம்போக்கு வாழ்க்கை. ஸோ ஊர் தலைவர்கிட்ட நான் சொன்னதுனால, அவர் சொன்னதுனால பார்த்தீங்கன்னா இங்கே ரோடும் வந்து வீட்டு வாசல் முன்னாடி போட்டுட்டாங்க. ஸோ நாற்பது அடி ரோடு இல்லையா, நல்லா பெருசாக போடுவாங்கன்னு பார்த்தேன். அவங்க ஒரு அளவு வச்சுருக்காங்க, அந்த அளவுக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இப்போயும் பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த கதவுக்கு முன்னாடி, அதாவது மெயின் கேட்டுக்கு முன்னாடி இருக்க அந்த தரை வந்து நல்லா வந்து கொதறி வச்ச மாதிரி இருக்குது. அது வந்து வீணாக தான் போச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு காசெல்லாம் போட்டு அவலட்சணமாக இருக்குது இப்போ. இதில் என்ன காண்டன்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யாராவது ஏதாவது வேலைக்கு வந்தாலோ வேறு எங்கேயாவது வந்தாலோ கரெக்டாக இந்த சந்துக்குள்ளே போயிட்டு என்னுடைய செவுத்துல ஒன்று கடிச்சிட்டு போகிறது வந்து பழக்கமாக வச்சுருக்காங்க. இது பல வருஷமாக நான் பல எவிடன்ஸோடு நான் என்னுடைய யூடியூப் சேனல்லேயே நான் ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். எதுக்கு இந்த மாதிரி இங்கே ஒன்று கடிக்கிறாங்கன்னு தெரியல. யாரோ வந்து பிரெயின் வாஷ் பண்ணணும், அதை வந்து இவங்க மோப்பம் பிடிச்சிட்டு தான் இவங்க வேணுட்டுமே என்னை வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி, எனக்கு அவமானம் கொடுக்குற மாதிரி, என்னுடைய வீட்டுக்கும் மரியாதை இல்லை எனக்கும் மரியாதை இல்லாத மாதிரி கரெக்டாக வீட்டு செவுத்து மேலே கரெக்டாக அந்த செவுத்துக்கு மேலே தான் நான் விநாயகர் விநாயகர் அந்த இது கூட நான் ஒட்டி வச்சுருக்கேன் என்னுடைய பெட்ரூமில். எப்படி மனசாட்சி வருது? அது ஈசான்ய மூலை, நார்த் ஈஸ்ட் அந்த கார்னரில் போயிட்டு ஒன்று கடிக்கிறானுங்க. இந்த பாவம்லாம் சும்மாவா விடும் இவனுங்களை? நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். டக்குன்னு வந்து ஏதோ கேமரா பார்க்கணுன்னு தோணுச்சு. பார்த்தா இந்த ஆள் இந்த மாதிரி செவுத்துல ஒன்று கடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் அந்த கிளாஸை ஹோல்ட் ஆன் பண்ணிவிட்டு நான் கீழே போயிட்டு நான் கேட்டுட்ருக்கேன். அவர் எப்படி பதில் சொல்கிறாரு பாருங்க, இர்ரெஸ்பான்சிபிளாக. எதுக்கு தான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்படி இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
என்னண்ணே செவுத்து மேலேயே ஒண்ணுக்கு அடிக்கிறீங்க?
அதான் பார்க்கல பார்க்கல.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல. உங்க வீட்டு செவுத்து மேல அப்படி அடிப்பீங்களா? அந்த பக்கம் திரும்பி அடிச்சதுக்கே நான் தலைவருக்கு சொன்னேன்.
அப்படிங்களா?
அந்த பக்கம் அந்த வேலியில அடிச்சதுக்கே நம்ம வீட்டு முன்னாடி அடிக்கிறாங்க. இல்ல முன்னாடி இந்த பாதை தான் அடிச்சாரு, நீங்க இன்னும் செவுத்துலயே அடிச்சிட்டு இருக்கீங்க ஒண்ணுக்கு.
அதான் சாரிம்மா சாரிம்மா போயிட்டு.
நான் அந்த மாதிரி மூத்திர சந்தையில கூட நான் போனதில்லை. பாரிஸ்ல எல்லாம் இப்படி போவானுங்க, நான் அப்ப கூட போக மாட்டேன். நம்ம வீட்டு முன்னாடி அப்படி பண்றீங்க, கஷ்டமா இல்ல.
சரி சரி.
நான் நாலஞ்சு தடவை நான் இது பண்ணிட்டேன், வேணுக்குமே பண்றாங்கன்னு தோணுது.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாதும்மா, நான் கவனிக்கிறேன். கேமரா இருக்குது எங்கன்னா.
இல்ல கேமரான்றதை விட மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்லண்ணே. இங்க ரோடு எது வரைக்கும் போடுறாங்க?
இது நம்ம வீட்டு வரைக்கும் தான்.
ஆ
அதுக்கப்புறம் போடல, அது பிளாட் காலியாக இருக்கு இல்லையா?
ஆனாலும் எல்லாரும் இந்த பக்கம் தான் போவாங்க வருவாங்க. நைட்டு ரெண்டு மூணு மணி வரைக்கும் கூட பிஸியா தான் இருக்கு.
அது இப்போ அந்த பக்கம் போட்டாச்சு இல்லை, அப்படி போட்டுருவாங்க.
ஆ
நைட்டு நைட்டு இருந்தீங்க நீங்கள்?
நான் இருந்தேன், வேலையா இருந்தது. இப்பயும் வேலையா தான் இருந்தது.
ம்.
சவுண்ட் ஏதோ கேட்டது பார்த்தேன், இவர் என்னடா இவர் செவுத்துலயே அடிச்சுக்கிட்டு இருக்காரு, போய் கேட்கலாம் அப்படின்னு. நல்லா இருக்கு.
ஓ, ஜல்லி எடுத்து போட்டோமா அப்போ இருந்தீங்க?
நேற்று இருந்தேன், வேலை இருந்தது. ஆனா வீடு இங்க பாருங்க, தரை இருந்த தரையும் வீணா போச்சு.
அது பத்து மணி பத்தரை மணி இருக்கு அன்னைக்கு வரும்போது நாங்கள்.
ஆமா கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன்.
அப்படிங்களா? Sorry sorry, okay.